கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்து பாருங்கள். இதுவரையிலும் அப்படிப்பட்ட பழக்கம் உங்களுக்கு இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, நான் ஒழுங்காக வேதம் வாசிப்பேன், ஜெபிப்பேன், குடும்ப ஜெபம் செய்வேன் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவர் மெய்யாகவே உங்களை கண்டிப்பாக அவர் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த நாளிலும் தேவனின் தெரிந்து கொள்ளுதல் என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொல்லுகிறார், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், இங்கே தேவனின் தெரிந்து கொள்ளுதலை நாம் பார்க்கலாம். ஆண்டவர் இங்கே ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார். ஒரு ராஜா தன்னுடைய மகனுக்கு திருமணத்தை ஆயத்தம் செய்து விருந்து எல்லாவற்றையும் ஏற்படுத்தி விட்டான். அநேகரை அழைத்தான். ஆனால் திருமணத்தன்றோ அழைக்கப்பட்டவர்கள் எல்லாருமே சொல்லிவிட்டார்கள், எங்களுக்கு வேலை இருக்கிறது, வர முடியாது என்று சொல்லி அநேகர் போக்கு சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். கடைசியிலே ராஜா சொல்லுகிறார், வழி அருகே தெருக்களிலே நிற்கிற அநேகரை நீங்கள் அழைத்து வாருங்கள், என்னுடைய பந்தியானது நிரம்ப வேண்டும், ஆட்களை அழைத்து வாருங்கள் என்று சொல்லுகிறார். ஆங்காங்கே சும்மா நிற்கிறவர்கள் எல்லாரும் அழைத்து வருகிறார்கள். எல்லாராலும் அங்கே பந்தி நிரப்பப்பட்டது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த உவமையை சொல்லிவிட்டு தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலரா இருக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தம்பி, தங்கச்சி, எல்லாரையும் ஆண்டவர் அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லுகிறார். மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் எல்லாருக்கும் இந்த அழைப்பை கொடுக்கிறார். மனம் திரும்புங்கள் என்று சொல்லுகிறார். பரலோகராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாறுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கிறார். இந்த வார்த்தை எல்லாருக்கும் உரியது. ஆனால் நீங்கள் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த கூட்டத்திலே நீங்கள் இருக்கிறீர்களா? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் நாம் மாறி இருக்கிறோமா என்பதை இந்த நாளிலே நாம் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம்.
வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு நேராக வரும் பொழுது ஆண்டவர் அங்கே லேவின் கோத்திரத்திலே ஆரோனையும் அவருடைய பிள்ளைகளையும் ஆசாரிய ஊழியம் செய்வதற்காக தேர்ந்தெடுக்கிறார். அதன் பின்பு சொல்லுகிறார், கற்பம் திறந்து பிறக்கிற முதற்பேர் அனைத்தும் எனக்குரியது என்று சொல்லுகிறார். ஆனாலும் எல்லா சந்ததியிலிருந்து முதற் பேரானதை எனக்காக நீங்கள் எடுக்க வேண்டாம், லேவியர் அனைவரும் அதற்காக அவர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே எண்ணாகமம் 3ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்திலே அவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். லேவியர் என்னுடையவர்களாய் இருப்பார்கள், அவர்கள் என்னுடைய ஆசாரிய ஊழியத்தை செய்வதற்கென்று அவர்களை நான் இஸ்ரவேல் ஜனங்களை விட்டு நான் பிரித்தெடுத்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதன் பின்பு லேவி புத்திரர் ஆசாரிய ஊழியத்தை செய்கிறார்கள். இது ஆண்டவருடைய அழைப்பு, லேவி புத்திரருக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு. ஆனால் 1 சாமுவேல் புஸ்தகம் வரும் பொழுது அதே லேவி கோத்திரத்திலே வருகிற ஏலி அங்கே ஆசாரிய பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளும் அவனுக்கு உதவியா இருக்கிறார்கள், ஒத்தாசையா இருக்கிறார்கள். ஆனால் அவர்களோ பேலியாளின் மக்களாக இருந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. 1 சாமுவேல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக ஆலயத்திலே பணிவிடை செய்து கொண்டிருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த நாட்களிலே கர்த்தருடைய தரிசனம் எதுவும் பிரத்யட்சமாய் இல்லை என்று சொல்லியும் வேதம் அங்கே அழகாக சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை அபூர்வமாய் இருந்தது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? லேவியின் கோத்திரத்திலே வந்தவர்கள்தான், அழைக்கப்பட்டு ஆசாரிய ஊழியம் செய்தவர்கள்தான். ஆனால் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு அவர்கள் பாத்திரவான்களாய் இல்லாமல் ஆண்டவர் எதற்காக அவர்களை ஆசாரியர்களாய் தெரிந்து கொண்டாரோ அதை உண்மையாய் நிறைவேற்றாதபடியினால், ஒரு பேலியாளின் மக்களாய் இருந்தபடியினால், ஆண்டவருக்கு செலுத்தப்பட்ட காணிக்கைகளையும் பலிகளையும் அற்பமாய் எண்ணி ஆலயத்துக்கு வருகிற மக்கள் எல்லாம் முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய வாழ்க்கை இருந்தபடியினால் ஆண்டவர் அவர்களை ஆசாரிய ஊழியத்திலிருந்து தள்ளி போடுகிறதை பார்க்கிறோம். அவருடைய சந்ததிகள் தான் ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டும். ஆனால் அதற்கு பின்பு நாம் வேதத்திலே வாசித்து பார்த்தால் தெரியும், ஏலியின் பிள்ளைகள் மரித்து போகிறார்கள் யுத்தத்திலே. அதோடு ஆசாரிய ஊழியம் முடிந்து விடுகிறது. ஆனால் ஏலிக்கு பின்பு சாமுவேல் அங்கே ஆசாரிய ஊழியத்தை நிறைவேற்றுகிறார். தீர்க்க தரிசன ஊழியத்தையும் அவர் நிறைவேற்றுகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் நியாயாதிபதியாய் இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரித்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
லேவி கோத்திரத்திலிருந்து அழைப்பு, லேவி கோத்திரத்துக்கு தான் ஆசாரிய ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் ஆசாரிய ஊழியத்தை நிறைவேற்றினவர்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்த பொழுது அழைப்பு அவர்களை விட்டு ஒரு சாமுவேலை நோக்கி கடந்து வருகிறது. சாமுவேல் லேவி கோத்திரம் அல்ல, அவன் இன்னொரு கோத்திரத்தை சார்ந்தவர். ஆனால் லேவி கோத்திரத்தை விட்டு ஆசாரிய ஊழியம் சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு வருகிறது. அதைத்தான் நாம் வேதத்திலே நாம் பார்க்கிறோம். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் 21ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சாமுவேலும் தீர்க்கதரிசி என்பதை தான் முதல் பேர்செபா மட்டுமல்ல எல்லா ஜனங்களும் அறிந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினால் சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அழைக்கப்பட்ட அந்த ஏலிக்கு ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினால் வெளிப்படுத்தவில்லை. அழைக்கப்பட்ட ஏலியின் பிள்ளைகளுக்கு தம்மை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் அவர்களை புறம்பே தள்ளிவிட்டு சாமுவேல் தீர்க்கதரிசியை ஆண்டவர் அவர் அழைத்து அவரை தெரிந்து கொண்டு அவருக்கு தம்மை வெளிப்படுத்துகிறது என பார்க்கிறோம். காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, நீங்களும் சொல்லலாம், நானும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவள் தான், நானும் கிறிஸ்தவள் தான், ஆண்டவரை பின்பற்றுகிறேன், ஆலயத்துக்கு ஒழுங்காக செல்லுகிறேன். நல்லது, ஆண்டவர் உங்களை அழைத்திருந்தது உண்மைதான். கிறிஸ்தவர்களாய் அழைத்திருக்கிறார், அவரை பின்பற்றும்படி அழைத்திருக்கிறார், நல்லது. ஆனால் தெரிந்து கொண்டிருக்கிறாரா? அவருடைய அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்கிறீர்களா? உண்மையான கிறிஸ்தவர்களாய் வேத வாசிப்பு, ஜெபம், ஆண்டவரை பின்பற்றுவது, ஆலயத்துக்கு முதலிடம் கொடுப்பது, இப்படிப்பட்ட காரியங்களிலே கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? தெரிந்து கொண்ட சந்ததியா இருக்கிறீர்களா என்பதை யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். தாவீதை குறித்து நான் பார்க்கும் பொழுது 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். அங்கே சவுல் ராஜாவை முதல் ராஜாவாக இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். கொடுத்துவிட்டு அவர் சொல்லுகிறார், அமலேக்கியருக்கு விரோதமாக என்னுடைய மனது இருக்கிறது, அமலேக்கியர்கள் அத்தனை பேர் என்னை அழித்து போட வேண்டும், அதற்காக உன்னை ராஜாவாக ஏற்படுத்தியிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் சவுலோ அமலேக்கியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறான், ஜனங்களை அழித்து போடுகிறான், ஆடு மாடுகள் கொழுமையானவற்றை அவன் ஆண்டவருக்கு பலியிடுவதற்கென்று கொண்டு வந்து விடுகிறான். எனவே ஆண்டவர் சாமுவேல் தீர்க்கதரிசியை அனுப்பி சொல்லுகிறார், பலியை பார்க்கிறதும் கீழ்ப்படிதல் அல்லவா முக்கியம், நீ பலி செலுத்துவதற்கென்று கொண்டு வந்திருக்க, ஆனால் எனக்கு கீழ்ப்படியவில்லையே, நான் உன்னை அழைத்தது அமலேக்கியரை அழிக்க வேண்டும் என்று அல்லவா, நீ அழிக்காமல் அவர் அவைகளை எல்லாம் நீ எனக்காக பலி செலுத்துவதற்கு என்று கொண்டு வந்து விட்டாயே, என் வார்த்தையை நீ நிறைவேற்றவில்லையே என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், உன்னை விட உத்தமனாகிய ஒருவனை நான் தேடி அவனை உனக்கு பதிலாக ராஜாவாக ஏற்படுத்துவேன் என்று சொல்லிவிட்டு அங்கே தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், சவுலுக்கு பின்பு அவனுடைய மகன்தான் ராஜாவாக மாறியிருக்க வேண்டும். சவுலுடைய கோத்திரத்தில் தான் ஒருவர் வந்திருக்க வேண்டும். ஆனால் முதல் முதலாக அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலை விட்டு, அவருடைய குடும்பத்தை விட்டு ராஜாங்கம், ராஜா என்கிற அந்த அபிஷேகம் தாவீதின் சந்ததிக்கு மாறிவிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரமாய் இல்லாதபடியினால் சவுலிடத்திலிருந்து தாவீதுக்கு இந்த ராஜா என்கிற பதவி மாறிவிடுகிறதை பார்க்கிறோம். அதைத்தான் அன்னாள் பாடும்போது சொல்லுகிறார். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனத்திலே, ஆண்டவர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். அவர் ஒருவனை தாழ்த்துகிறார், உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் அவர் உயர்த்தி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அமர பண்ணுகிறார் என்று சொல்லி அன்னாள் பாடுகிறதை பார்க்கிறோம். இந்த காணொளி கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, பெற்றோரே, ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், எளிமையான நிலைமையில் இருக்கிறேன், ஏழ்மையில் இருக்கிறேன், யாரும் எனக்கு உதவி செய்வதற்கு இல்லை என்று சொல்லலாம். அதில் ஆண்டவர் சொல்லுகிறார், உதவியற்ற நிலைமையில் இருந்த தாவீது அழைப்புக்கு பாத்திரமாய் நடந்தபடியினால் சவுலினிடத்திலிருந்து அந்த அழைப்பு தெரிந்து கொள்ளுதல் தாவீதை நோக்கி வந்தது. ஏலியின் குடும்பத்திலிருந்து சாமுவேலுக்கு வந்தது. இந்த நாளில் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்வார், நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்வீர்கள் என்று சொன்னால், கர்த்தருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னால், தெரிந்து கொள்ளுதலுக்கு அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொண்டால் தெரிந்து கொள்ளுதல் உங்களை நோக்கி கடந்து வரும். தாவீதை உயர்த்தினவர், சாமுவேலை உயர்த்தினவர் உங்களையும் உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். அந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்வோம். கர்த்தர்தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. God bless you.